முருகன் பெயரை நம்பி சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அதிசய சக்தி இருக்கு. அந்த சக்தி தான் உன் வாழ்க்கையில செல்வமா சந்தோஷமா மாறும். ஆனா அந்த அருளை முழுமையாக பெறணும்னா இந்த 7 விஷயங்களை மனசோட செய்யணும். ஒன்று, காலை எழுந்த உடனே ஓம் சரவணபவா சொல்லு. அந்த ஒலி உன் நாளை ஒளியால் நிரப்பும். 2, செவ்வாய் அல்லது வியாழன் நாளில் முருகன் கோவிலுக்கு போ. அந்த நாள் உன் அதிர்ஷ்டத்தை திறக்கும் நாள். 3, சிவப்பு நிற பூக்களால முருகனை பூஜி. அந்த நறுமணம் லட்சுமி தேவியின் அருளை உன்னிடம் சேர்க்கும். 4, வெள்ளிக்கிழமை ஸ்கந்த சஷ்டி ஸ்லோகம் சொல்லு. அந்த ஜெபம் கடனையும் துன்பத்தையும் கரைக்கும். 5, மாலை நேரத்தில ஒரு சிறிய தீபம் ஏற்று முருகன் முன் வச்சு வேல் வேல் முருகா சொல்லு. அந்த தீயின் ஒளியிலே உன் வாழ்க்கையிலிருந்த இருளெல்லாம் கரையிடும். அந்த ஒளி உன் வீட்டுக்கு செல்வத்தையும் அமைதியையும் இழுக்கும. 6, அன்னதானம் செய். அது முருகனுக்கு மிகப் பிரியமானது. அந்த புண்ணியம் பணவரவாக மாறும். 7, மனம் தூய்மையா வச்சு நம்பிக்கையோட இரு. முருகன் உன் உழைப்பை பார்த்து உன் கையை செல்வத்தால நிரப்புவார். முருகன் உன்னை விட்டு போக மாட்டார். அவன் உன் வாழ்க்கையில ஒளியாய் இருப்பான். நீ அவனை நம்பு. அவன் உன்னை உயர்த்துவான். ஓம் சரவணபவா.